Taste Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். thiyagi immanuvel sekaran அவர்களுடைய நினைவு நாள். இதை பற்றி பேசுவதற்காக மூவேந்தர் புலிப்படையுடைய தலைவர் வழக்கறிஞர் திரு பாஸ்கர் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
thiyagi immanuvel sekaran அவர்கள் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய குறியீடாக மாறிய அந்த வரலாறு, அதை பற்றி தெரிஞ்சுக்கலாமா?
வணக்கம். thiyagi immanuvel sekaran அவர்கள் பழைய ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் செல்லூர் என்ற கிராமத்தில் 1924ஆம் ஆண்டு ஒரு ஆசிரியர் குடும்பத்தில் பிறந்த ஒரு மகத்தான தலைவர். அவருடைய பிறப்பு என்பது ஒரு சாதாரண நிகழ்வாக இருக்கலாம். ஆனால் அவருடைய இறப்பு என்பது மிகப்பெரிய ஒரு சமூக மாற்றத்தை இந்த மண்ணில் விதைத்த ஒரு வரலாறு. ஏனென்றால் பழைய ராமநாதபுரம் மாவட்டம், குறிப்பாக இந்திய சமூகம், ஒரு சாதிய கட்டமைப்பு நிறைந்த ஒரு சமூகம். பல்வேறு நாடுகளில் நிறத்தின் அடிப்படையில் தான் வேறுபாடுகள் இருக்கும். ஆனால் இந்தியாவில் மட்டும்தான் சாதியின் அடிப்படையில் மிகப்பெரிய ஒரு பாகுபாடு அல்லது வேறுபாடு காணப்படுகின்ற ஒரு நாடு. அப்படிப்பட்ட சமூகத்தில் தான் இமானுவேல் சேகரனார் அவர்கள் இந்த மண்ணில், அதுவும் குறிப்பாக பழைய ராமநாதபுரம் மண்ணில் மிக மோசமான சாதிய அடக்குமுறைகள் எளிய மக்கள் மீது, உழைக்கின்ற மக்கள் மீது, பாட்டாளி மக்கள் மீது, குறிப்பாக ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது நிகழ்த்தப்பட்டது என்பது வரலாறு. அவர் தன்னுடைய பள்ளி பருவத்தில் இது போன்ற ஒடுக்குமுறைகளை அனுபவித்திருக்கலாம். ஆனால் பின்பு அவர் இராணுவ பணியில் சேர்ந்தபோது தன்னுடைய பகுதிகளில் நிலவிய ஒடுக்குமுறைகளை கேள்விப்பட்டு அவர் இராணுவ பணியை துறந்து அவர் முகவை மண்ணில் நிலவிய சாதிய ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக ஒவ்வொரு கிராமங்களிலும் பல்வேறு பணிகளை முன்னெடுத்தார். அவர் ஒரு சமூகத்திற்கு மட்டும் அந்த பணிகளை முன்னெடுக்கவில்லை. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் ராமநாதபுரம் மாவட்டத்தில் வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்றால் நாடார் சமூகம். நாடார் சமூகத்திற்கு மிகப்பெரிய ஒடுக்குமுறை அந்த பகுதிகளில் நிலவியது. அவருடைய உற்ற நண்பராக, உற்ற தோழராக விளங்கிய வேலுச்சாமி நாடார் இதற்கு எடுத்துக்காட்டு. ஏனென்றால் எப்படி ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இன்றைக்கு ஒடுக்கப்பட்ட ஒடுக்குமுறையிலிருந்து விடுபட்ட நாடார் சமூகம் தமிழ் இந்திய சமூகத்தில் நாடார் சமூகம் மட்டும்தான் இது போன்ற ஒடுக்குமுறையிலிருந்து விடுபட்டு இன்றைக்கு பொது சமூகத்தோடு பொது நீரோட்டத்தில் கலந்த ஒரு சமூகம். இந்தியாவில் எந்த ஒரு சமூகத்தையும் அது போன்ற விஷயங்கள் சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட நாடார் சமூகம் இன்ன பிற ஒடுக்கப்பட்ட சமூகங்களுக்கெல்லாம் அங்கே பல்வேறு கட்டுப்பாடுகள் இருந்தது. இதையெல்லாம் எதிர்த்துதான் இமானுவேல் சேகரனார் அவர்கள் களப்பணியாற்றினார் என்பது வரலாறு.
இப்போ அடக்குமுறைகள் அதிகமா இருந்திருக்கும் நிறைய. அந்த அடக்குமுறைகளுக்கு எதிரா ஒரு சம்பவம் தூண்டி இருக்கும் இல்லையா இமானுவேல் சேகரனார் அவர்களே, இது பொறுத்தது போதும், இதுக்கு நம்ம பாடுபடணும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியான சம்பவங்கள் என்ன நடந்தது?
அதாவது 1919, 1924 போன்ற ஆண்டுகளில் நாட்டார்கள் என்று சொல்லக்கூடிய ஆதிக்க சாதி வெறியர்கள் எல்லாம் ஒன்று திரண்டு தேவக்கோட்டையில் ஒரு கூட்டம் நடத்தப்பட்டது. அந்த கூட்டத்தில் தான் பல்வேறு 11 கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுகின்றது. அந்த 11 கட்டுப்பாடுகள் எந்த ஒரு எளிய மனிதனும் விரும்பாத ஒரு கட்டுப்பாடுகள். பொது தெருவில் நடக்கக்கூடாது, பொது கிணற்றில் தண்ணீர் எடுக்கக்கூடாது, பெண்கள் மேலாடை அணியக்கூடாது, தங்க நகைகள் அணியக்கூடாது, முழங்காலுக்கு கீழ் வேஷ்டி கட்டக்கூடாது, தங்க இது பல்லக்கில் ஊர்வலம் வரக்கூடாது, இப்படி பல்வேறு கட்டுப்பாடுகள். இதையெல்லாம் கண்டுதான் இமானுவேல் சேகரன் இளவயதில் தன்னுடைய ஆசானாக விளங்கக்கூடிய பேரையூர் என்று சொல்லக்கூடிய முதுகுளத்தூர் வட்டத்தில் பேரையூர், பெரும்பான்மையான தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் வசிக்கின்ற கிராமம் பேரையூர். அங்கே இயல்பாகவே மக்கள் கிறிஸ்தவ மதத்திற்கு தழுவியதன் காரணமாக பல்வேறு பதவிகளை வகிக்கக்கூடிய ஒரு கிராமம் பேரையூர். பெருமாள் பீட்டர் என்று சொல்லக்கூடிய பெருமாள் பீட்டர் தான் இமானுவேல் சேகரனுக்கு ஆசிரியராக அல்லது குருவாக விளங்கிய ஒரு ஆசிரியர். அப்படி தன்னுடைய ஆசானின் வழிகாட்டுதலின் பேரில் தான் இப்படி பல்வேறு கட்டுப்பாடுகளை எதிர்த்து பல்வேறு மக்களை திரட்டி பல்வேறு போராட்டங்களை நடத்தி இருக்கின்றார் இமானுவேல் சேகரனார் அவர்கள். இயல்பாகவே எளிய மக்கள் இவர் அப்பெல்லாம் வந்து நீங்க பாத்தீங்கன்னா தொலைத்தொடர்பு வசதிகள் இல்லை. இவர் இராணுவத்தில் இருக்காரு, கடிதம் மூலமா தாங்க இது போன்ற விஷயங்கள்லாம் தெரிவிக்கப்படுது.
கடிதம் மூலமாக இவர் இது போன்ற கொடுமைகள், இது போன்ற செல்லூர் சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு கிராமங்களில் இது போன்ற ஒடுக்குமுறைகள், அடக்குமுறைகள். அப்போ 50ல வந்து ரிசைன் பண்ணிட்டு வெளில வந்துடுறாரு. 45ல வந்து ராணுவத்துக்கு போறாரு. 50ல வந்து ரிசைன் பண்ணிட்டு வந்துடுறாரு. ஊருக்கு வந்து ஊருல வந்து மக்களை அணிதிரட்டி இது போன்ற பல்வேறு கிராமங்களுக்கு தன்னுடைய அப்பெல்லாம் வந்து போக்குவரத்து வசதி எதுவுமே இல்லை. நடைபயணமாக கால்நடையாக போய் தான் ஒவ்வொரு கிராமமாக உட்கார்ந்து மக்களை பேசி இது போன்ற மக்கள் மத்தியில் பிரச்சாரங்களை மேற்கொண்டு ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக, அடக்குமுறைகளுக்கு எதிராக மக்களை ஒரு எழுச்சியூட்டிய ஒரு மகத்தான தலைவர் இமானுவேல் சேகரன். அதன் தொடர்ச்சியாகத்தான் பல்வேறு கிராமங்களில் பல்வேறு வடிவமான போராட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றது.
அன்னைக்கு இருந்த அரசியல் சூழ்நிலையில இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய பங்கு என்னவா இருந்தது? அவருடைய ரோல் என்னவா இருந்தது?
அன்றைக்கு இமானுவேல் சேகரன் அவர்கள் காங்கிரஸ் பேர் இயக்கத்தில் தன்னை இணைத்துக் கொண்ட ஒரு தலைவர். இயல்பாக அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ் தான் எளிய மக்கள்கிட்ட, ஒடுக்கப்பட்ட மக்கள்கிட்ட ஒரு பேரியக்கமாக வளர்ந்தது. அந்த அடிப்படையில் தான் அவர் ஏற்கனவே இந்திய விடுதலை போராட்டத்தில் பங்கு கொண்டதன் விளைவாக, இந்திய நாட்டின் மீது தீரா பற்று கொண்டதன் விளைவாக, காமராஜர் மீது பற்று கொண்டதன் விளைவாக தன்னை காங்கிரஸ் பேரியக்கத்தில் தான் இணைத்துக் கொண்டார். ஆனால் காங்கிரஸ் பேரியக்கம் இமானுவேல் சேகரனை கடைசி நேரத்தில் கைவிட்டது. இப்ப இயல்பாக immanuel sekaran கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர். இமானுவேல் என்பது கிறிஸ்தவ பெயர். சேகரன் என்ற பெயரை தன்னோடு இணைத்துக் கொண்டு ஒரு இந்து மதத்துக்கு மாறினார். ஏனென்றால் தேர்தலில் போட்டியிடுவதற்கு தனக்கு வாய்ப்பு கிடைக்கும் என்று நம்பினார். ஆனால் கடைசியில் காங்கிரஸ் பேரியக்கம் அவருக்கு தேர்தலில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பை வழங்கவில்லை. ஆனாலும் கூட அவர் தொடர்ச்சியாக காங்கிரஸ்க்காக வேலை பார்த்தார், தேர்தல் பணியாற்றினார் என்பதுதான் வரலாறு.
இல்ல, அதுக்கு என்ன காரணம் வாய்ப்பு வழங்காததுக்கு? ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாக்குகள் வெற்றிக்கு உதவும் அப்படிங்கிற சூழ்நிலையில இவருக்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை அப்படிங்கிறது இவரை தவிர்ப்பதற்கு என்ன காரணமா அன்று இருந்தது?
எல்லாம் ஓட்டு அரசியல் தான். தேர்தலில் இவருக்கு வாய்ப்பளித்தால் மற்ற சமூகங்களில் வாக்கு காங்கிரசுக்கு கிடைக்காது என்ற ஐயம்தான். இன்றைக்கும் அது போன்ற சூழல் நிலவுவது உங்களுக்கே தெரியும். ஏன்னா immanuel sekaran என்பது ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் ஐகான், ஒரு தலைவர். அப்போ இவருக்கு வாய்ப்பளித்தால் எதிர்த்தரப்பு காங்கிரஸ்க்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்ற ஐயம் கூட இருக்கலாம் அல்லவா? அதனால்தான் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு வழங்கவில்லை. ஒருபுறம் அதோடு immanuel sekaran ஒரு பெரிய தலைவராக வளர்ந்து வரக்கூடிய தலைவர். தேர்தலில் உங்களுக்கு தெரியும், இப்போ வந்து அந்த பகுதியை காங்கிரஸ் மாவட்ட தலைவர் யாரா இருப்பான், ஒரு அன்னைக்கெல்லாம் காங்கிரஸ் வந்து ஒரு பண்ணையார் இயக்கமாக இருந்தது. பெரும்பான்மையாக யாரா இருப்பாங்க, நிலச்சுவார்ந்தார்களும் பண்ணையார்களும் தான் காங்கிரஸ்ல மாவட்ட பொறுப்புல இருப்பாங்க. அப்போ அவர்கள் இவரை போன்ற தலைவரை விரும்ப மாட்டாங்க ஒரு காரணமா இருக்கலாம்ல.
அதுதான் காரணம் நான் நினைக்கிறேன். இன்னொரு விஷயம், இரண்டு காரணங்கள். ஒண்ணு, இமானுவேல் சேகரன் மிகப்பெரிய ஒரு தலைவராக வளர்ந்தால் நமக்கு ஆபத்து என்று கூட அன்றைக்கு உள்ள காங்கிரஸ் தலைவர் நினைத்திருக்கலாம். இன்னொரு விஷயம், இவருக்கு வாய்ப்பளித்தால் எதிர்த்தரப்பு வாக்கு காங்கிரஸ்க்கு விழாது என்ற ஒரு ஐயப்பாடும் இருந்ததாக கருதுகிறேன்.
சரி, இன்றைய காலகட்டத்துல எந்தெந்த இடங்களில் எல்லாம் இமானுவேல் சேகரனார் அவர்கள் இல்லையே அப்படின்னு வருந்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு?
ஒரு இமானுவேல் சேகரன் ஒரு சமரசமற்ற ஒரு தலைவர். இன்றைக்கு காலகட்டங்களில் அது போன்ற ஒரு சமரசமில்லா தலைவர் தேவை என்பதை மக்கள் தினந்தோறும் இப்படிப்பட்ட ஒரு தலைவரை இழந்து விட்டோம். இன்றைக்கு அது போன்ற ஒரு தலைவர் இருந்தால் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு வழிகாட்டியாக, ஒரு தலைவராக, சிறந்த தலைவர், ஆகச் சிறந்த தலைவராக இருப்பார் என்ற ஆதங்கம் மக்கள் மத்தியில் நிலவுகின்றது.
எந்தெந்த இடத்துல அன்னைக்கு சொல்லுங்க.
ஏனென்றா இமானுவேல் சொல்லுங்க சொல்லுங்கம்மா.
எந்தெந்த இடத்துல சமரசம் செய்யாம இருந்தார் இமானுவேல் சேகரனார் அவர்கள் அவர் காலகட்டத்துல?
அம்மா சொல்லுங்க.
இன்னைக்கு இருக்கிற தலைவர்கள் எந்தெந்த இடத்துல எல்லாம் சமரசம் செஞ்சிட்டு போறாங்க?
சிக்கலான கேள்விதான். தேர்தல் அரசியல்ல நீங்க பங்கெடுக்கக்கூடிய தலைவர்களுக்கு ஒரு சிக்கலான விஷயங்கள் இருக்குது. தேர்தல்ல ஓட்டு அரசியல் தான், ஓட் ஷேரிங் தான். ஒரு விஷயத்துல நம்ம முனைப்போடு நின்றால் அல்லது சமரசம் இல்லாம இருந்தா தேர்தல்ல அதன் எதிரொலிப்பு இருக்கும். அப்படி என்றால் தேர்தல் அரசியலில் இப்போ சமரசம் என்பது இயல்பான ஒரு விஷயமா மாறிவிட்டது. அன்றைக்கு காலகட்டங்கள்ல இமானுவேல் சேகரனுக்கு அது போன்ற ஒரு சூழல் இல்லை. அன்றைக்கு அவர் தனிப்பட்ட ஒரு இயக்க தலைவராக இருக்கல, காங்கிரஸ்ல ஒரு அங்கம், அவரு காங்கிரஸ்ல ஒரு பொறுப்புல இருக்கிறார். ஆனா இன்றைக்கு வந்து ஒடுக்கப்பட்ட இயக்கம் தனிப்பட்ட ஒரு இயக்கமாக, தனிப்பட்ட ஒரு தலைவர்களாக உருவாகி இன்றைக்கு வந்து தேர்தலில் பங்கேற்கக்கூடிய ஒரு சூழல் நிலவுகின்றது. அப்படி இருக்கின்ற பொழுது அவர்களுக்கு ஒரு விஷயம், சில விஷயங்களில் சமரச போக்கு இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. இன்றைக்கு சமரசத்தோடு நடக்கக்கூடிய சூழல் இருக்கின்றது. அதற்கு காரணம் தேர்தல் நடைமுறையில் ஓட் பேங்க் தான் காரணம். ஏதாவது ஒரு விஷயங்கள்ல ஸ்ட்ராங்கா நின்னா மற்றவர்கள் வாக்குகள் நமக்கு விழாதோ என்ற ஐயப்பாடு தான் சமரச போக்குக்கு காரணமாக நான் நினைக்கின்றேன்.
இல்ல, சமரசம் இல்லாம இமானுவேல் அவர்கள் இருந்தாங்க அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ஒரு சம்பவம் இருக்கா? அவர் தன்னுடைய மக்களுக்காக அந்த இடத்துல இதுதான் செய்யணும், சமரசம் நான் பண்ணிக்க மாட்டேன், கண்டிப்பா உங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொன்ன ஏதாவது ஒரு சம்பவம் இருக்கா?
அதாவது அந்த 1957ல ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அமைதி கூட்டம் நடந்தது. அந்த அமைதி கூட்டத்தில் பல்வேறு விஷயங்கள் எளிய மக்கள் பிரதிநிதியாக இமானுவேல் சேகரன் இருக்கின்றார். அங்க வந்து பல்வேறு விஷயங்கள் முன்வைக்கப்படுகின்றது. அப்போ இமானுவேல் சேகரனை எல்லாரும் அமைதிப்படுத்துறாங்க, கொஞ்சம் நீங்க காம்ப்ரமைஸா போங்க, இதுல வந்து முனைப்பு காட்டாங்க. ஆனால் தன்னுடைய மக்கள் விடுதலையே முதன்மையானது என்பதை அவர் தெளிவோடு ஆட்சியர் அவர்களிடம் தெள்ள தெளிவாக இந்த விஷயங்கள்ல எளிய மக்களின் ஒடுக்குமுறைக்கு எதிராக எந்தவித சமரசமும் நான் செய்து கொள்ள மாட்டேன் என்று தெளிவோடு வென்றார். அதனால தான் அவர் வந்து அமைதி கூட்டம் முடிஞ்சு வராரு. மறுநாள் வந்து பாரதியார் நிகழ்வுல வந்து ஸ்கூல்ல பங்கேற்கிறாரு. பங்கேற்று விட்டு பக்கத்துல வந்து சந்தைப்பேட்டைக்கு போறாரு. நள்ளிரவுல ஒரு 8 மணி ஒன்று இருக்கும். யாருமே எதிர்பாராத ஒரு சூழல்ல அவர் படுகொலை செய்யப்படுகின்றார். சமரசமா இருந்தா தான் அன்னைக்கு பிரச்சனை இல்லையே. அமைதி கூட்டத்துல பல்வேறு விஷயங்களை முன்வைக்கிறாங்க. இமானுவேல் சேகரனே அது அங்க இருக்கக்கூடிய அதிகார வர்க்கம் இல்ல ஆட்சியர், அவரை சார்ந்த அதிகாரிகள் நீங்க கொஞ்சம் காம்ப்ரமைஸா போங்கன்னு சொல்றாங்க. ஆனா அவர் எந்த வித காம்ப்ரமைஸ்க்கும் ஒத்துக்கொள்ளல. அதனாலதான் அவர் படுகொலை செய்யப்பட்டார்.
பார்க்கலாம் சார். நன்றி உங்களுடைய கருத்துக்களுக்கு. எளிய மக்களுடைய குரல் வெளியில் தெரிய வேண்டும், வெளியில் அது வெளிச்சத்துக்கு வர வேண்டும்.
நன்றி, வணக்கம். நன்றி.
அவர்களுடைய குறைகள், அவர்களுடைய பாதிப்புகள் அப்படிங்கிறது அனைவருடைய விருப்பமா இருக்கட்டும். இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய அந்த புகழ் இன்னும் அதிகரித்துக் கொண்டுதான் போகும் என்று நம்புவோம். நன்றி, வணக்கம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.